Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் ரெடிமேட் ஆரிவோர்க் blouse வந்துட்டு வாங்கியிருக்கேன். அதோட ரிவ்யூ தான் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம நார்மலாக ஆரிவோர்க் வெளியே போட்டு வாங்குறதுக்கும் ரெடிமேட் ஆரிவோர்க் blouse ரொம்பவே கம்மியாக கிடைச்சது. ஸோ என்னோட கல்யாண சாரீ, என்கேஜ்மெண்ட் சாரீ எல்லாமே வந்துட்டு blouse இப்போ சின்னதாயிட்டனால நான் டோட்டலாகவே ஒரு 5 ஆரிவோர்க் வந்துட்டு ரெடிமேடில் வாங்கியிருக்கேன். ஸோ ரேட் ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ஸோ அது குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதான் செக் பண்ண போகிறோம். இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, எனக்காக வாங்கியிருக்கேன். பட் ரெடிமேடாக வாங்குறது வந்துட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு வாங்கியிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி காமிச்சு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நான் ஷாப்லேயுமே டேரெக்டாக விசிட் பண்ணியும் ஆரிவோர்க் வாங்கியிருக்கேன். அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயுமே ஆரிவோர்க் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்துட்டு ஆக்சுவலாக என்னோட கிளைண்ட்டுக்கு வாங்கினது. ஸோ அது இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறனால காமிக்கிறேன். நான் தான் போய் அவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணேன் ஷாப்பில். இதோட ரேட் வந்துட்டு 599 வந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஹேண்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. ஸோ ஒர்க் பார்த்தீங்கன்னா ஓகே தான், பார்த்தோன்னே ஒரு நல்ல இம்ப்ரெஷன் தருது. Because handle வந்துட்டு 600 ருபீஸ்க்கு வந்துட்டு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா டிசைன் வந்துட்டு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். Because பார்த்தீங்கன்னா ஹேண்டுக்கு வைக்கும்போது உங்களுக்கு ஒரு 3/4 ஹேண்டவே ஃபுல்லாக கவர் பண்ணிடும் டிசைன், அந்த அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. பட் கிளாத் வைஸ் கேட்டிங்கன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலாக ஓப்பன் பண்ணுறேன். பட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துட்டு த்ரெட் இருக்கு. So quality of the cloth அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு அந்த அளவு குவாலிட்டி வருதா இந்த ரெடிமேட் ஆரி ஒர்க்கில் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒருவேளை இது 600 ரொம்ப இருக்கிறதுலே ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஆரி ஒர்க்னால இவ்வளோ கம்மியாக குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. இது ஸ்டிச் பண்ணா கூட எப்படி இருக்கும் அப்படின்னு என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது கிளாத் குவாலிட்டி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணியிருக்க மாதிரி தான் இருக்குது. பட் த்ரெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லூஸாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியுதா? பட் நம்ம ரெகுலர் ஆரி ஒர்க்கு டேரெக்டாக வாங்குறப்போ இது கொஞ்சம் டைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி எடுத்துகிட்டு வருது இப்போவே. ஸோ நம்ம லைனிங் போட்டு செட்டில் பண்ணிட்டா ஒரு வேளை நிற்கும்னு நினைக்கிறேன். வாஷ் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வாஷ் பண்ணணும். Because இந்த மாதிரி த்ரெட்லாம் எடுத்துகிட்டு வரப்போ நீங்கள் ஜஸ்ட்டு புளியறது அந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்துரும் தான் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது எனக்காக பர்சனல் யூஸ்க்கு ஒரே இன்ஸ்டாகிராம் பேஜில் வாங்கினது தான். இது ப்ரொமோஷன் இல்லை, அதனால நான் இன்ஸ்டா அந்த பேஜெல்லாம் நான் ஷேர் பண்ணல. ஸோ பார்த்தீங்கன்னா இதோட ரேட் நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படிங்கிறதான் உங்களோட ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக இருக்கும். இதோட ரேட் வந்துட்டு 450. ஸோ ஈச் ஒன் வந்துட்டு 450. ஸோ இதில் கோல்டன் கலர் வாங்கியிருந்தேன். Because golden கலருங்கிறது எல்லாத்துக்குமே நம்ம பேரப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டன் கலர் வாங்கியிருந்தேன். இதோட டிசைனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. பட் ஏன்னா இந்த இதில் இருந்த ஃபினிஷிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டோன் சென்டர்ல எல்லாம் கொடுத்துருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? ஸ்டோன் சென்டர்ல எல்லாம் இந்த மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்கன்னா ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த 450 கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வந்துட்டு இங்கே நல்லா நிறைய மிஸ் ஆயிடுக்கு.
ஸோ உங்களுக்கு தெரியுதா, இந்த ஸ்டோன் வந்துட்டு 2-3 இடையில இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணுறேன், பட் இப்போயே மிஸ் ஆயிருக்கு. அண்ட் இந்த ஸ்டோனெல்லாம் வந்துட்டு அவங்க ஒட்டை தான் செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு பின்னாடி திருப்பி காமிக்கிறேன் பாருங்க. அந்த கம்மோட பின்னாடி வந்துட்டு உங்களுக்கு தெரியும் அந்த கம்மோட எஃபெக்ட்டு. ஸோ இந்த இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒட்டி இருக்கிறது. மற்றபடி அந்த சின்ன சின்ன இதை தான் தச்சிருக்காங்க. மற்றபடி எல்லாமே வந்துட்டு ஸ்டோனில் ஒட்டியிருக்காங்க. இந்த எம்ப்ராய்டரியான டைரக்டாக தான் போட்டிருக்காங்க. இங்கே சென்டரில் கொடுத்துருக்க எம்ப்ராய்டரி வந்துட்டு டைரக்டாக தான் போட்டிருக்காங்க. பட் ஸ்டோன் வந்துட்டு ஒட்ட தான் செஞ்சுருக்காங்க. ஸோ ஸ்டோனுக்கு வந்துட்டு நம்ம கேரண்டி வந்துட்டு கொடுக்கவே முடியாது. ஸோ நம்ம மெயின்டைன் பண்ணிப்போம் நீட்டாக அப்படின்னா ஓகே. பட் 450க்கு என்னை கேட்டிங்கன்னா ரொம்பவே ஒர்த்து தான். ஏன்னா இப்போலாம் ஆரிவோர்க் வந்துட்டு வெளியே கொடுக்குறோம் அப்படின்னா 2000 குறைஞ்சி யாருமே ஆரிவோர்க் பண்ணி தரதே இல்லை. அப்போ பார்க்குறப்போ நம்ம ஒரு 4-5 ஃபங்க்ஷனுக்கு போட்டாலுமே இது வந்துட்டு ஒர்த்தாக தான் தெரிஞ்சது எனக்கு 450க்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இதுலையுமே நான் சொன்ன மாதிரி நீங்கள் 3/4 ஹேண்டு வச்சாலுமே உங்களுக்கு நல்லா கவர் ஆகுற மாதிரி தான் ஹேண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் சும்மா வச்சு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா, ஸோ நான் நல்ல ஹைட்டு தான், ஸோ எனக்கே நான் வச்சு காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டு ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். ஸோ உங்களுக்கு தெரியுதா? பட் இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டால் யாருமே நம்ப மாட்டாங்க. 450னா ரொம்பவே ஒர்த்தாக தான் இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒர்த்தாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே வந்துடும் உங்களுக்கு. 3/4 ஹேண்டு தாராளமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். அதுதான் இதில் என்னென்னா டிசைன் மட்டும்தான் மாறி இருக்குது. மற்றபடி இது எல்லாமே நான் 450க்கு தான் வாங்கினேன். பட் இந்த ஹேண்ட் டிசைனு, பேக் டிசைனு அது மட்டும் தான் மாறி இருக்குது. இது வந்துட்டு ஒரு நல்ல ப்ளூ, பெப்சி ப்ளூன்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர். ஸோ என்கிட்ட ப்ளூ கலர் சாரீ நிறைய இருக்குது. ஸோ அதுக்கு பேரப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ப்ளூ கலர் வாங்கியிருந்தேன். ஸோ உங்களுக்கு தெரியுதா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த டிசைன்லாம் பார்க்குறப்போ வந்துட்டு யாருமே ஒரு 450 550 அப்படின்லாம் சொன்னால் நம்பவே மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு இதை ஒரு ஸ்டிச் பண்ணீங்க, லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னாலே 300 தான் வரும். ஸோ ஒரு 700க்கு வந்துட்டு இந்த அளவுக்கு ஒர்த்தான ஆரிவோர்க் blouse வந்துட்டு கிடைக்காது. ஸோ அந்த விதத்தில் பாராட்டலாம். ஸோ நீங்கள் நல்ல ஒரு ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பீங்கன்னா கட்டாயம் இந்த அளவுக்கு நல்ல ஒரு லோ நெக் போட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் ஜாக்கெட் வந்துட்டு ஸ்டிச் பண்ணலாம். நல்லாவே இருக்குது. ஸோ இதுதான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. இது நம்ம ஃப்ரண்ட்டில் இந்த ரைட் சைடில் வர்ற ஒரு டிசைனு. கிளாத் இப்படி இருக்கிறனால ஒரு நல்ல குட் லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணோன்னா இதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணலான்னு தோணுது எனக்கு. நான் எல்லாத்தையுமே ஆக்சுவலாக இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்துட்டு ஸ்டிச் பண்ணிடுவேன். Because இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா என்னோட கல்யாண சாரிக்கும் என்கேஜ்மெண்ட் சாரிக்கும் எடுத்தது. ஸோ அக்கா வீட்டு ஃபங்க்ஷன் வருது, நம்ம விளாக் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அக்கா பையனுக்கு காது குத்துறோம். ஸோ அதுக்கு மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ட்ரை பண்ணேன். கல்யாண சாரி கட்டலாமா என்கேஜ்மெண்ட் சாரி கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு மைண்டுக்கு வரல. பட் இதில் ஏதாவது ஒன்று தான் கட்டுவேன். ஸோ ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிவ்யூ எப்படி இருக்குது, ஃபினிஷிங் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸாக கூட நான் ஆட் பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோட என்கேஜ்மெண்ட் சாரிக்கு இந்த கலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்னேகா க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆக்சுவலாக நான் இந்த சாரியை வந்துட்டு காது குத்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷாப்புக்கு போய் ஆரிவோர்க் blouse எடுக்கலான்னு போனேன். பட் இந்த கலர் வந்துட்டு எனக்கு எக்ஸாக்டாக எந்த ஷாப்லையுமே கிடைக்கல. கிட்டத்தட்ட எங்கள் திண்டுக்கல்லே இருக்கிற பெரிய 3 ஷாப்புக்கு போயிட்டேன். பட் இந்த கலர் வந்துட்டு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஜஸ்ட் நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்ப்போம், இப்போ தான் நிறைய இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு சேல் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு பார்த்தேன். இந்த கலர் இருக்கவுமே இவங்க பேஜில் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த கலருக்காக தான் இந்த ஆரி ஒர்க்கே வாங்கினது. ஸோ இதை விரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஹேண்டுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபுல்லாக ஒரு பூ அல்லது கிரீடம் அந்த மாதிரி சொல்லலாம், அந்த டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பக்கமே அது கொடுத்துருக்காங்க. அண்ட் இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு 1 மீட்டர் வந்துடுது. ஸோ லென்த் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா 1 மீட்டர் வந்துடுது. ஸோ இங்கேயுமே அவங்க வரைஞ்சிருக்காங்க பாருங்க, கரெக்டாக ப்ளவுஸுக்கு சின்னதாக வரைஞ்சுதான் அவங்க வந்துட்டு கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக கீழே விடாமல் ஒரு பூ கொடுத்துருக்காங்க இங்கே சென்டரில். இங்கே வந்துட்டு குட்டி குட்டி புட்டாஸாக கொடுத்துருக்காங்க, ஒரு 5-6 டாட் வச்சு புட்டாஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இதோட ஃபைனல் லுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆரி ஒர்க் blouse ரெடிமேட்ல வாங்கி ஸ்டிச் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது ஒர்த்தா இருந்துச்சா, அது எவ்வளோ நாள் ஸ்டே ஆச்சு, அது ஒர்த்தா இருந்துச்சா இல்லை நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்க. Because இனிமேல் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் இந்த ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி காது குத்து கட்டுவேன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். என்னோட மேரேஜ் ப்ளவுஸ்க்காக எடுத்தது. வர செப்டம்பர் 8ஓட எங்களுக்கு வந்துட்டு 8 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது மேரேஜ் ஆகி. ஸோ பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸில் நல்லா வெயிட் போட்டாச்சு. அதனால வந்துட்டு மேரேஜ் ப்ளவுஸ்லாம் சுத்தமாக பத்தலை. பட் அந்த எனக்கு 8 இயர்ஸ் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்லாம் இல்லை. இப்போ இருக்கிறவங்க வந்துட்டு என்னோட சிஸ்டரும் சரி, என்னோட ஃபேமிலிலே நிறைய பேர் ஆரி ஒர்க் ஸ்டிச் பண்ணுறப்பவே ப்ளவுஸ்க்கே வந்துட்டு 20,000 வரையெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணாங்க ஆரி ஒர்க்குக்கு. பட் நமக்கு அப்போலாம் அப்படி இல்லை. சாரியில் வர டிசைனே வந்துட்டு எம்ப்ராய்டரியில் வந்துருந்துச்சு என்னோட மேரேஜ் ப்ளவுஸ்லாம் அதுதான் இருந்தது. ஸோ இப்போ வர்றவங்க தான் வந்துட்டு ஒரு சிம்பிள் சாரீ எடுத்தாலுமே ஆரி ஒர்க் போடுறாங்க. என்னோட காலகட்டம், அதாவது 8 இயர்ஸ் பேக்லாம் வந்துட்டு கல்யாணத்துக்கு ஆரி ஒர்க்கு போட்டதா வந்துட்டு எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ நான் அந்தளவுக்கும் ட்ரை பண்ணல என் கல்யாணத்துக்குலாம். ஸோ இப்போ தான் வந்துட்டு என்னோட ஃபஸ்ட்டு ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் இதெல்லாமே. ஸோ ஃபஸ்ட்டு வாங்கும்போதே ஒரு நாளாக வாங்கிட்டேன், எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இது பார்த்தீங்கன்னா கல்யாண சாரியில் ஹேண்டுக்கு வர்றது. இப்போ பேக் சைட் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான். இது மாதிரி வந்து இப்போ இதுக்கு முன்னாடி டிசைன் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே அந்த ஃப்ளவர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரியுதா? அது கொஞ்சம் ரவுண்டாக இருந்துச்சு, இது கொஞ்சம் ஓவல் மாதிரி இருக்கு. ஸோ கிளாத் ஆனால் வந்துட்டு நார்மல் கிளாத்லாம் இல்லை, கட்டாயம் அப்படிலாம் சொல்லிட முடியாது. இது ஜாஸ்மின் கிளாத் தான், எனக்கு பார்த்தாலே தெரியுது. இது ஜாஸ்மின் கிளாத் தான். பட் எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குங்கிறத ஸ்டிச்சிங் பண்ணி அது எந்த அளவுக்கு உழைக்குது அப்படிங்கிறத வச்சு தான் சொல்ல முடியும். பட் இது ஜாஸ்மின் கிளாத்து தான். இதுலையுமே இப்போதைக்கு எல்லா ஸ்டோன்ஸுமே ஒட்டி தான் இருக்கு.
ஸோ அதனால பிரச்சனை இல்லை. அந்த ஒன்றில் மட்டும்தான் ஒரு ரெண்டு ஸ்டோன் விழுந்திருந்தது. ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா, அந்த ப்ளவுஸில் மட்டும்தான், கோல்டன் கலர் ப்ளவுஸில் மட்டும்தான் ரெண்டு ரெண்டு ஸ்டோன் வந்துட்டு இல்லாமல் இருந்தது. மற்ற எல்லாத்துலேயுமே ஸ்டோன் எல்லாமே ஃபில் ஆகி தான் இருக்குது. ஸோ இதுதான் இதோட ஃபைனல் லுக்கு. ஸோ இதுவுமே நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். நான் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன் இதை ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கு. Because இந்த அளவுக்கு ஹெவி ஒர்க்லலாம் நான் சாரீ கட்டினதே இல்லை, சாரி blouse போட்டதே இல்லை. என்னோட மேரேஜ் சாரியே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டான சாரீ தான். ஆக்சுவலாக என்னோட ஒரு பிளாக்ல வந்துட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட ஃபோட்டோ வேணால் இங்கே ஆட் பண்ணுறேன். ஸோ நல்ல ஒரு கிராண்டான சாரீ தான். ஸோ போட்டு இந்த மாதிரிலாம் ஸ்டிச் பண்ணால் நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்துட்டு அடுத்த விலாகு இல்லாட்டி வந்துட்டு ஷார்ட்ஸில் கூட நான் வந்துட்டு ஆட் பண்ணுறேன் பிக்சர்ஸ் எல்லாமே. யாரெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஆரி ஒர்க் வாங்கி ட்ரை பண்ணியிருக்கீங்க, அது எப்படி இருந்துச்சுன்னு மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.